நம்ம கரூர்ல 2000 வருஷம் பழமையான கோவில்னா அது கல்யாண பசுபதீஸ்வரர் கோவில்னு சொல்லப்படுற ஈஸ்வரன் கோயில் தான். இந்த கோயில் கரூருக்கே உண்டான பெருமைன்னு கூட சொல்லலாம். இந்த கோயில்ல பிரதானமா வழிபடப்படுகிறவர் ஈஸ்வரன். இந்த கோவிலோட கோபுரங்கள் சோழர்கள் கட்டிடக்கலையோட எடுத்துக்காட்டுனே சொல்லலாம். கிட்டத்தட்ட 120 அடியில தேவதைகள், ரிஷிகள், வாகனங்களோட இந்த பிரம்மாண்டமான கோபுரம் கட்டப்பட்டிருக்கு. திருவாதிரை, மகா சிவராத்திரி மாதிரி பெரிய பண்டிகைகள் இந்த கோவில்ல ரொம்ப ஃபேமஸா இருக்கு. இந்த கோவிலோட சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார்கள்ல ஒருத்தர் எறிபத்த நாயனார். அவர் நம்ம கரூர்ல பிறந்திருக்காரு. பக்தியில சிறந்தவர்னு சொல்றாங்க. சிவனடியார்கள் சேர்ந்து பூக்குடலை திருவிழான்னு இந்த கோவில்ல நடத்துவாங்க. அது ரொம்பவே சிறப்பா இருக்கும். கரூர் சித்தர் இங்கே தான் ஜீவ சமாதி அடைஞ்சதாகவும் சொல்றாங்க. பங்குனி மாசம் தேர் எடுப்பாங்க. நவராத்திரி, கார்த்திகை தீபம் இந்த மாதிரி விழாக்கள் இந்த கோவில்ல சிறப்பா இருக்கும். கோவிலோட உள்ளமைப்பும் கல்வெட்டுகளும் இந்த கோவிலோட பழமையை எடுத்துக்காட்டுது. நம்ம கரூர் ஈஸ்வரன் கோயிலுக்கு வெளியூர்ல இருந்து மட்டும் இல்ல, வெளிநாட்டுல இருந்தும் நிறைய மக்கள் வந்துட்டு போறாங்க. அண்ட் இந்த கோவில் நம்ம கரூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ரொம்பவே பக்கத்துல வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கு. நம்ம கரூர் சிறப்பை நம்ம வெளியூர் மக்களுக்கும் தெரியப்படுத்துவோம். ஸோ இந்த வீடியோவை எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்க.